இறையேசுவில் அன்பான இறை மக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. மானிட குலத்தை அழிவிலிருந்து மீட்டுச் செல்வதற்காக இறைவன் தாமே மனு உரு கொண்டு இந்த புவிக்கு வந்து மனித குலத்தின் பாவங்களின் பொருட்டு தன்னையே கொடிய சிலுவை சாவிற்கு ஒப்படைக்கிறார். அவரது சாவு உலகிற்கு மீட்பினை அள்ளித் தருகிறது. கிறிஸ்துவை பின்பற்றும் நாமும் அவர் காட்டிய வழியில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொண்டு அவருக்கும் நமக்குமான உடன்படிக்கையை உறுதி செய்து கொள்ளும் விதமாக இன்றைய இறுதி இரவு உணவு நிகழ்வுகள் அமைய வேண்டும் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வரை உள்ள இறைவார்த்தைகள். பாஸ்கா விழா தொடங்க இருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இரவுணவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும், தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்க தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபொழுது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விடமாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கு இல்லை என்றார். அப்போது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார்.
இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாய் இருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்றார். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, இறைமகன் இயேசு தன்னுடைய பணி வாழ்வு முழுவதையுமே தன்னை பின்பற்றுபவர்கள், தன்னுடைய போதனைகளை கேட்டு அதன் வழி நடப்பவர்கள் எத்தகைய வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாகவே நிரூபித்து காட்டியிருக்கிறார். வெறும் போதனைகளோடு அவர் நின்றுவிடவில்லை. சமூக மாற்றத்திற்கான முன்னெடுப்பை தானே முன்னின்று செயல்படுத்தியவர் அவர். திருச்சட்டங்கள் அனைத்தையும் விட இறைவனின் உருவாக இருக்கின்ற மனிதனே முதன்மையானவன் என்பதை தன்னுடைய போதனைகளின் வழியாகவும் வாழ்க்கை நெறிமுறைகளின் மூலமாகவும் வாழ்ந்து காட்டியவர் நம் இறைமகன். தன்னைத்தானே அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதை போதித்தவர். சக மனிதர்கள் மீது அன்பு செலுத்துவதே மிகவும் முக்கியமான கட்டளை என்பதை தன்னுடைய செயல்பாடுகளின் வழியாக நிரூபித்து காட்டியவர் இறைமகன். நான் யார் என்ற எண்ணம் நம்முள் பல நேரம் எழுவதுண்டு. நான் யார் என்பதை விட நான் யாருக்கானவன் என்ற கேள்வி நம்முள் வலுப்பெறும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறிவிடுகிறது. இன்றைய ஆண்டவருடைய இரவு விருந்து திரு நிகழ்வுகளிலுமே இந்த இந்த கேள்விக்கான விடை அடங்கியுள்ளது. தான் மாட்சி பெறுவதற்காக அல்ல, மாறாக தன்னை நம்பியிருக்கின்ற மக்களினம் மீட்படையவே தான் மடிந்தாக வேண்டும் என்பதை உணர்கிறார் இறைமகன். தன்னையே பலிப்பொருளாக்கி சிலுவை சாவிற்கு தன்னை கையளித்ததன் மூலம் தியாக வாழ்வின் சிகரமாக இறைமகன் நம்மிடையே மேன்மையுறுகிறார். அந்த அர்ப்பணத்தின் அடையாளமாக நற்கருணையை ஏற்படுத்துகிறார். அப்பத்தை பிட்டு கிண்ணத்தில் பருகும் பொழுதெல்லாம் அவருடைய சிலுவை சாவில் நம்மையும் இணைத்து கொள்கிறோம் என்ற உடன்படிக்கையை நிறுவி இறை மக்கள் அனைவருமே மீட்பின் பாதையில் பயணித்துச் செல்ல வழிகாட்டுகிறார். தலைவன் என்பவன் அனைவரையும் விட மேலானவன் அல்ல, மாறாக அனைவருக்காகவும் பணி செய்பவனே உண்மையான தலைவன் என்பதை தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவிய நிகழ்வின் மூலமாக தலைமைத்துவத்திற்கான உண்மையான அர்த்தத்தை புரிய வைக்கிறார். தலைவன் தன் தியாகத்தையும் எளிமையையும் வெளிப்படுத்துகின்ற பொழுது தான் யாருக்கானவன் என்பதை பிரதிபலிக்கின்ற விதமாக அவருடைய செயல்பாடுகள் அமைகிறது. சுயநல வேட்கை மிகுந்துள்ள இந்த உலகில் இன்றைய காலகட்டத்தில் தனக்கு ஏற்படுகின்ற இடர்களையும் வலிகளையும் எண்ணத்தில் கொள்ளாமல் அவற்றை மறந்து பொதுநலச் சேவையிலே தன்னை ஈடுபடுத்தி கொள்கின்ற நல்லவர்கள் அனைவருமே கிறிஸ்துவின் வாழ்க்கையை பிரதிபலிக்கிறார்கள். எந்த மனிதருக்கு பிறருடைய துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, வலிகளை தன்னுடைய சொந்த துன்பமாக, தன்னுடைய சொந்த வலியாக உணர முடிகிறதோ அவரே இறைவனின் இயல்பை இந்த புவியிலே பிரதிபலிப்பவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாமும் இந்த நல்ல நாளிலே இறைமகன் இயேசு நம்முடன் செய்து கொண்டுள்ள உடன்படிக்கையை உறுதி செய்து கொள்ளும் விதமாக அவருடைய திருவுடலை உண்டு திரு இரத்தத்தை பருகுகின்ற பொழுதெல்லாம் இறைமகன் வாழ்ந்து காட்டிய பொதுநல வழியிலேயே நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்வோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். உம்மையே வாழ்வளிக்கும் உணவாக எங்களுக்கு தந்து, உமது இரத்தத்தையே தாகம் தீர்க்கும் பானமாக எங்களுக்கு தந்து எங்களையெல்லாம் வாழ்வித்து கொண்டிருக்கின்ற வள்ளலே இறைவா, எங்கள் மீது அன்பு கொண்டு எங்களுடைய மீட்புக்காக உம்மையே கையளித்த உம்முடைய தியாகத்திற்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தியாக வாழ்வின் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளாமல் தான் தோன்றித்தனமான வாழ்க்கை வாழ்ந்து சக மனிதர்களிடம் அன்பு பாராட்டாமல் வாழ்ந்த செயல்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உம்மையே கதியென இறுக பற்றி கொண்டு உம்மை பின்தொடர்ந்து வாழ்கின்ற வாழ்க்கை முறைதான் மீட்படைவதற்கான ஒரே வழி என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை பின்தொடர்ந்து வாழ வேண்டிய மன உறுதியையும் ஆற்றலையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். வாழ்வின் எத்தகைய சூழலிலுமே உம்மை விட்டு விலகிச் செல்லாமல் உம்மையே பின்பற்றி வாழ வேண்டிய ஆற்றலை எங்களுக்கு நிறைவாக தாரும். எங்கள் வாழ்வை நல்ல முறையிலேயே நாங்கள் வழிநடத்தி செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலுமே எங்களுக்கு நிறைவான வெற்றியை தந்தருளும். வாழ்க்கை பயணத்தை எளிதான முறையில் நடத்தி செல்ல முடியாமல் துன்பங்களாலும் துயரங்களாலும் வலியினாலும் துயருறும் மக்கள் அனைவரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இடர்கள் அனைத்திலிருந்தும் வெளிவந்து உம்முடைய அன்பிற்கு சான்று பகர்கின்ற மக்களாக மாற வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தாரும். உடல் உள்ள நோய்களால் கவலைப்பட்டு கொண்டிருப்போர் அனைவரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தங்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டிய மன உறுதியையும் நல்ல உடல் நலத்தையும் உள நலத்தையும் அவர்களுக்கு நிறைவாக நீர் பொழிந்தருளும். கடன் சுமையாலும் பல்வேறுபட்ட பொருளாதார நெருக்கடிகளால் துயருற்று கொண்டிருக்கின்ற மக்கள் அனைவரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தாங்கள் ஈடுபடுகின்ற செயல்களின் மூலம் தங்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டிய தீர்வுகளை அவர்களுக்கு நிறைவாக பொழிந்தருளும். கல்வி கற்கின்ற மாணவர்கள் அனைவரும் தாங்கள் படித்த படிப்பை இந்த சமூகத்திற்கும் தங்களுடைய வாழ்வை மேம்படுத்திக் கொள்வதற்கும் பயன்படுத்தி இறையரசுக்கு சான்று பகர்கின்ற மக்களினமாக அவர்களை மாற்றியருளும். அன்றாட வாழ்க்கையிலே பல்வேறு தொழில்களிலே ஈடுபடுபவர்கள் மற்றும் பல்வேறு பணிகளை புரிபவர்கள் அனைவரும் தாங்கள் ஈடுபடுகின்ற தொழில்களிலும் பணிகளிலும் நிறைவாக பணி செய்து வாழ்வில் முன்னேற்றமடைய வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தாரும். உம்முடைய உடன்படிக்கையை புரிந்து கொண்டு அவற்றை பின்பற்றி உம்மையே கதி என நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களினத்தை நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உம்முடைய அன்பிற்கும் உம்முடைய அரவணைப்பிற்கும் சான்று பகர்கின்ற மக்களினமாக அனைவரையும் மாற்றி அருள் புரிய வேண்டும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.